இலங்கையின் இனப்பிரச்சினை தீர்வு விடயத்தை தான் முழுமையாக அறிந்துள்ளதாகவும் அது தொடர்பில் அக்கறையுடன் செயற்படுவதாகவும் தன் மீது நம்பிக்கை வைத்து செயற்படுமாறும் இந்திய பிரதமர் குறிப்பிட்டதாக tamil தேசிய கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே கூட்டமைப்பு இதனை தெரிவித்தது.
கூட்டமைப்பின் பாராளுமன்ற குழு தலைவர் இரா சம்பந்தன் தலைமையில் tamil தேசிய கூட்டமைப்பு இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை இன்று மாலை சந்தித்தது. இந்த சந்திப்பு கொழும்பில் இடம்பெற்றது.
ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு விரைவில் ஏற்பட வேண்டும். நீண்ட காலமாக இந்த பிரச்சனை தொடருகின்றது. இந்த பிரச்சனையின் காரணமாக பல லட்சக்கணக்கான tamil மக்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேறி இருக்கின்றார்கள். அதுக்கு ஒரு முடிவு காணப்பட வேண்டும். நமது மக்கள் திரும்பி வர வேண்டும். ஆனபடியால் நாட்டில் ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு ஏற்பட வேண்டும். தற்பொழுதைய புது புது சூழ்நிலையில் இங்கே ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கின்ற சூழலில் அந்த தீர்வு ஏற்படுத்துவதற்கு ஒரு சந்தர்ப்பம், ஒரு வாய்ப்பு இருப்பதாக நமக்கு தென்படுகின்றது. ஆனபடியால் இந்த கர்மத்தில் இந்தியாவும் கூடிய முயற்சி எடுத்து ஒரு தீர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையில் கர்மங்களை முன்னெடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கின்றோம். தான் பிரதமர் தாங்கள் எல்லாவற்றையும் கவனமாக அவதானித்துக் கொண்டு வருகின்றோம். தங்கள் மீது எங்களுடைய நம்பிக்கையை வைக்கும்படியாகவும் தாங்கள் இந்த விடயங்கள் சம்பந்தமாக இலங்கை அரசாங்கத்துடன் பேசியிருக்கின்றோம். தொடர்ந்து பேசி முயற்சி எடுப்போம் என்று கூறினார்கள்.